Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் பனிரெண்டு. லட்சுமி மஹால் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட அந்த இரண்டு மாடி திருமண மாளிகை அன்றைய தினம் ஜே ஜே என்று இருந்தது. வாழை மரங்கள் கட்டப்பட்ட நுழைவு வாயிலில் இருந்த அலங்கார தட்டியில் பூக்களால் அனுமோகன் வெட்ஸ் பல்லவி என்ற பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. மங்களநாதம் ஒலித்துக் கொண்டு இருக்க மணமேடையில் பட்டு வேஷ்டி சட்டையில் அமர்ந்திருந்த அனுமோகன் கர்ம ஸ்ரத்தையுடன் ஐயர் சொன்ன மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இந்த மங்கள நிகழ்வின் உற்சாக மனநிலைக்கு சற்றும் சம்பந்தமின்றி உறவினர்களுக்கான இருக்கைகளில் முன்வரிசையில் அமர்ந்து மூன்று ஜோடி கண்கள் நடக்கும் நிகழ்வுகளை குரோதத்துடன் வெறித்துக் கொண்டிருந்தன. அதே நேரம் உமாதேவியும் மகாதேவனும் உறவினர்களிடம் உரையாடியபடியே மேடைக்கு செல்லவிருந்தவர்கள் ஆடிட்டர் ஸ்ரீனிவாசன் அவரது மனைவி சகிதம் வரவும் அவர்களை வரவேற்று அமர வைத்தனர். அப்போது பார்கவி உமாதேவியிடம், அத்த, நீங்க வாங்கின ஆரத்தோட பேக் செயின் கொக்கிய கழட்ட முடியல, நீங்க கொஞ்சம் வாங்களேன் என்று அழைக்கவும், அண்ணா தாலி கட்டினதும் கிளம்பிடக்கூடாது, நீங்களும் தான் மதினி, ஏங்க நீங்க இருந்து கூடவே பாத்துக்கோங்க, நான் இப்ப வந்துடுறேன் என்று அன்பு கட்டளையிட்டு விட்டு தனது காஞ்சிபுரம் பட்டுச்சேலை சரசரக்க மருமகளின் தங்கையுடன் அவள் தயாராகிக் கொண்டிருந்த அறையை நோக்கி சென்றார். அதை கண்டதும் வயிறு எரிந்தனர் சண்முகநாதனும் அவரது மனைவியும். கூடவே அமர்ந்திருந்த பைரவிக்கு உடம்பெல்லாம் தீப்பிடித்து எரிவது போன்ற உணர்வு. அந்நேரம் பார்த்து அங்கே வந்த பார்த்திபன் உமாதேவி சென்ற திக்கை சித்தப்பா குடும்பத்தினரை உபசரிப்பது போல சீண்ட ஆரம்பித்தான். ரொம்ப எரிச்சலா இருக்கா சித்தப்பா, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வரவா என கேலியாக வினவியவன் அவர் சட்டென்று முறைக்கவும் குளிர்பானத்தை எடுத்து வரச் சொன்னான். பாட்டிலை சண்முகநாதனிடம் திணித்து, எலஞ்சியிலிருந்து இங்க வரைக்கும் டிராவல் பண்ணுனதுல கொஞ்சம் டயர்டா இருப்பீங்க, குடிங்க சித்தப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அனுமாமாக்கு கூடமான நிக்கிறதுக்கு நான் தானே போகணும் என இன்னும் சீண்டிவிட்டு அகன்றான்.
அங்கே அரக்கு வண்ணத்தில் உடல் முழுவதும் ஜரிகையோடிய பட்டில் அழகாய் ஜொலித்த மருமகளிடம் சென்ற உமாதேவி அங்கிருந்த உறவுக்கார பெண்களிடமிருந்து அந்த ஆரத்தை வாங்கி கொக்கையை சரி செய்தவர் அதை தனது கரத்தாலேயே அவளுக்கு அணிவித்து விட்டார். இப்ப சரியா இருக்கான்னு இழுத்து பாரு என்று இருமுறை அவளை இழுத்து பார்க்க வைத்து திருப்தியுற்றவர் இதையெல்லாம் கவனித்தபடி சங்கரி, வள்ளியம்மா மற்றும் மீனாட்சியுடன் அமர்ந்திருந்த செண்பகாதேவியிடம் வந்தார். பவிய இவங்க ரெடி பண்ணுவாங்க, நீங்க எல்லாரும் மணமேடைக்கு வாங்க மதினி. அவரிடமிருந்து வந்த மதினி என்ற வார்த்தை செண்பகாதேவியுடன் பல்லவிக்கும் இன்ப அதிர்ச்சியை கொடுக்க அதை சமாளித்தபடியே நிம்மதியுற்றவராக அவர்களுடன் வெளியேறினார் செண்பகாதேவி. பார்கவியோ அனைவரும் சென்ற பிறகு, தேவியத்தை முன்ன மாதிரி இல்லைன்னு நான் சொன்னப்போ நீங்க நம்பல, இப்ப பாத்தியாக்கா என கேட்க பல்லவியின் தலையும் ஆமோதிப்பாய் அசைந்தது. சரி, அக்காவும் தங்கச்சியும் ரகசியம் பேசுனது போதும், நீ எழுந்திரு பவி என்று உறவுக்கார பெண்களில் பெரியவர் பணிக்கவும் எழுந்தாள் பல்லவி. அவளுக்கு முகம் வலித்து திருஷ்டி கழித்தவர் மாலையை அணிவித்துவிட்டு, மணமேடைக்கு கூட்டிட்டு போங்கம்மா என்று சொல்ல பல்லவியின் வயது பெண்கள் அவளை அந்த அறையிலிருந்து மணமேடைக்கு அழைத்து வந்தனர். மொத்த மணமேடையும் அவள் வந்த திக்கை ஆவலுடன் நோக்க வெக்கம் போல காட்டி அக்கால பெண்களைப் போல தலை குனியவில்லை என்றாலும் மணமேடையிலிருந்த ஒரே ஒருவனின் பார்வையில் தெரிந்த ரசனையின் காரணமாக கண்ணக் கதுப்புகளில் ஏறிய சிவப்புடன் இதழில் பூஞ்சிரிப்பு மலர நடந்து வந்தாள் பல்லவி. உரிமைக்காரியாக அவன் அருகே அமர்ந்தவளின் அழகு அவளது அன்னைக்கே புதிதுதான். அவர் அதை பார்த்து ரசிக்க உமாதேவியும் கிட்டத்தட்ட அதே மனநிலையில்தான் இருந்தார். வந்த உறவுக்காரர்களில் முக்கால்வாசி பேரின் பேச்சே அனுமோகன் பல்லவியின் ஜோடி பொருத்தத்தை பற்றிதான். ஒரு அன்னையாக அதை கேட்டு பூரித்து போன உமாதேவியிடம் அந்நேரத்தில் அவரது இயல்பான குணம் கூட தலை காட்ட மறந்து போனது எனலாம். வள்ளியம்மாவுடன் நின்ற மீனாட்சியின் முகத்திலோ பேரன் விரும்பியவளை மணக்கும் சந்தோஷம் கொட்டி கிடந்தது. மற்றவர்களே இப்படி என்றால் அனுமோகனை பற்றி கேட்கவே வேண்டாம். அவனது முகத்தில் நேற்று மாலையிலிருந்து ஒட்டிக்கொண்ட சிரிப்பு இப்போது வரை அகலவில்லை. நல்ல நேரத்தில் அவள் கழுத்தில் மாங்கல்யத்தை அணிவித்து அவளை தனது சரி பாதியாக ஏற்றுக்கொண்டவன் நெற்றியில் குங்குமமிட்ட தருணத்தில் பல்லவிக்குள் சிலிர்ப்போடியது. உச்சபட்ச சந்தோஷத்தில் கண்கள் கூட பணித்தது அவளுக்கு. இனி அவன் அவளவன் அல்லவா?
அவளது கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தவன் இதயத்தையும் கவர்ந்து இன்று உரிமைக்காரனாகிவிட்ட இனிய தருணத்தை சில நாட்களுக்கு முன்னர் யாரேனும் சொல்லியிருந்தால் கூட அவள் நம்பியிருப்பாளோ என்னவோ. அவளை கண்ட கணத்தில் காதல் கொண்டு அவளது பிடிவாதத்தை உடைத்து அவளது உள்ளத்தில் நேச விதையை விதைத்தவன் இன்று அனைவர் முன்னிலையிலும் கைத்தலம் பற்றி இருக்கிறான். இதைவிட பெரிய சந்தோஷம் அவளுக்கு வேறேது? புதுமண பெண்ணுக்கே உண்டான பூரிப்புடன் கணவனுடன் சேர்ந்து மாமனார் மாமியாரிடம் ஆசிர்வாதம் வாங்கிய பல்லவி மகாதேவன் கலங்கிய கண்களை துடைத்து கொண்டதை பார்த்ததும் ஒரு நொடியேனும் தனது தந்தை இல்லாத வலியை அனுபவித்தாள். ஆனால் அதை கண்டு கொண்டவனைப் போல அனுமோகனின் கரம் அவளது கரத்தை ஆறுதலாக பற்றியதும் அவனை ஏறிட்டாள். மாமா எங்கேயும் போகல பவி, அவர் நம்மோட தான் இருக்காரு. இந்த நேரத்துல நீ கண் கலங்குனா என் மேலதான் கோவப்படுவாரு. கல்யாணம் ஆன கையோட என் மாமனாரோட கோவத்துக்கு நான் ஆளாகணுமா பவி? அவளது சோகத்தை மாற்ற அவன் இலகுவாக உரையாட முயலுவதை புரிந்து கொண்டவள் கண்ணீரை உள்ளிழுத்து கொண்டாள். அதன் பின்னர் நடந்த சடங்குகளின் போது அவள் கண் கலங்கவும் இல்லை. பின்னர் செண்பகாதேவி, வள்ளியம்மா, மணி மற்றும் சங்கரியிடமும் ஆசிர்வாதம் வாங்கிக் கொண்டார் மணமக்கள் இருவரும். வயதில் பெரியவர் என்ற காரணத்தோடு குற்றாலநாதனின் உடன் பிறந்தவர் என்பதால் மரியாதை நிமித்தம் சண்முகநாதன் மற்றும் தனலட்சுமியிடமும் ஆசி பெற்றனர் இருவரும். வேண்டாவெறுப்பாக ஆசிர்வதித்தனர் இருவரும். அத்தோடு மாலை வரவேற்புக்கு பின்னர் இலஞ்சிக்கு செல்லலாம் என மகாதேவன் விடுத்த கட்டளையை மீற முடியாது ஒப்புக்கொண்டனர் சண்முகநாதனின் குடும்பத்தினர். ஆனால் அவர்களை விடவும் கொதித்துப் போனவள் பைரவிதான். பல்லவியின் சிரித்த முகமும் அவளை ரசனையுடன் பார்த்த கண்களை அகற்றாத அனுமோகனும் அவளது மனதில் பழி வெறி எனும் நஞ்சை விதைக்க அந்த நஞ்சை வரவேற்பின் போது உமாதேவியை சந்தித்த தருணத்தில் கக்கினாள். எந்த விதத்துல அந்த சமையல்காரி என்னை விட வசதியா போயிட்டாத்த? வாய் நிறைய என்ன மருமகளேன்னு சொன்ன நீங்க ஏன் என்ன விட்டுட்டு அவளை போய் மோகனுக்கு மேரேஜ் பண்ணி வச்சீங்க? அவளால உங்களுக்கு பத்து காசு கூட பிரயோஜனம் இல்லையே. வெறுங்கைய வீசிட்டு வர்ற அந்த அன்றாடங்காட்சி சமையல்காரிக்காக என்ன மாதிரி ஒருத்தியை ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க? பைரவி உமாதேவியை முன்பு போல எண்ணி வார்த்தைகளை உதிர்த்தவள் அவளது முறைப்பில் சர்வமும் அடங்கி போனாள். உமாதேவி அத்தோடு விடவில்லை. போதும் பைரவி, இனிமே ஒரு வார்த்தை என் மருமகளை பத்தி தப்பா பேசினாலும் உனக்கு மரியாதை கிடையாது. என் மருமக ஒன்னும் வெறுங்கைய வீசிட்டு வரல. நாத அண்ணன் அவ மேல கோடி கணக்குல போற நிலத்தை எழுதி வச்சிருக்காரு. நீ சொன்ன மாதிரி அவ அன்றாடங்காட்சியும் இல்ல, பழைய மிஸ்கார பல்லவியும் இல்ல. அவ இப்ப என் பையன் அணுவோட பொண்டாட்டி. அவ கூட சம்பந்தம் பேசின நேரம் என் மகனுக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அதனால செல்வத்திலையும் சரி ராசிலையும் சரி அவன் மகாலட்சுமி தான். நீ என்கிட்ட பேசின மாதிரி வேற யார்கிட்டயும் பேசி வச்சிடாத. உன்னை பத்தி அத்தை சொன்னப்ப கூட நான் நம்பல. ஆனா நீ எவ்வளவு சீப்பா இருக்க. சை!
என்று எரிச்சலுடன் மொழிந்துவிட்டு அகன்றார் உமாதேவி. அவர் அகன்றதும் திக்பிரம்மை பிடித்தாற்போல நின்றாள் பைரவி. கால் பைசா கூட இல்லாத குடும்பத்துக்கு திடீர்னு இவ்ளோ பெரிய நிலம் எப்படி கிடைச்சது என்ற ஆதங்கம் அவளது கோபத்தை பன் மடங்காக்கிவிட வெறி பிடித்தவளைப் போல தந்தையிடம் சென்றாள் அவள். பெரியப்பாவோட சொத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டோன்னு தம்பட்டம் அடிச்சிங்களே, அவர் உங்களுக்கு தெரியாம கோடிக்கணக்கான மதிப்பு இருக்கிற நிலத்தை அந்த பல்லவிக்கு எழுதி வச்சிருக்காரு. தேவியத்தா அவங்க வாயால சொன்னாங்க. எப்படிப்பா அந்த நிலம் தப்பிச்சுது? மகளின் கேள்விக்கு சண்முகநாதனுக்கு மாரடைப்புக்கு ஈடான வலியை கொடுத்தது. எவ்வளவு ஜாலங்கள் தகிடு தத்தங்கள் செய்து அப்பாவியான செண்பகாதேவியிடமிருந்து சொத்துக்களை ஏமாற்றி எழுதி வாங்கினார். ஆனால் அவரது அசட்டு அண்ணன் இப்படி முதுகுக்கு பின்னால் வேலை பார்த்திருக்கிறாரே என்ற அதிர்ச்சியும் ஏமாற்றமுமாக தொப்பென இருக்கையில் அமர்ந்தார். தனலட்சுமியும், ஐயோ ஐயோ ஐயோ, கோடிக்கணக்கான மதிப்பா, அதை வித்தா எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம், ஏங்க எப்படிங்க கவனிக்காம விட்டீங்க என வாயிலடிக்காத குறையாக புலம்பினார். இதற்கு மேல் இங்கே இருந்தால் தனது சரிபாதியும் தான் பெற்றவளும் தன்னை பெருத்த அவமானத்துக்கு ஆளாக்கி விடுவர் என்பதால் சண்முகநாதன் மகாதேவனிடம் சொல்லிவிட்டு மனைவி மகளுடன் மண்டபத்தை காலி செய்தார். ஆனால் பைரவியின் உள்ளம் மட்டும் கொதிகலனாக கனன்றது. அந்த நெருப்பில் பல்லவியை சுட்டுப் பொசுக்கும் வெறியுடன் பெற்றோருடன் கிளம்பினாள் அவள். இந்த மூவரின் வயிற்றெரிச்சலையோ பைரவியின் பழி வெறியையோ அறியாதவர்களாக மகாதேவனின் குடும்பத்தினரும் குற்றாலநாதனின் குடும்பத்தினரும் மகிழ்ச்சி கடலில் திக்குமுக்காடியவர்களாக மிதந்து கொண்டிருந்தனர். வரவேற்பு முடிந்து மணமக்கள் இருவரும் மகாதேவனின் மகாராஜ நகர் இல்லத்தை அடைந்தனர். ஆலம் சுற்றி வரவேற்ற உமாதேவி பூஜை அறையில் பல்லவியை முறைப்படி விளக்கேற்ற வைத்துவிட்டு அவளையும் அனுமோகனையும் ஹாலுக்கு அழைத்துச் சென்றார். இரு குடும்பத்தினரும் அமர்ந்திருக்க மகாதேவன் குற்றாலநாதனின் கோப்புடன் வந்தவர் மணமக்களையும் அமரச் சொன்னார். அனுமோகனிடம் பார்வையாலேயே என்னவென வினவியபடி அமர்ந்தாள் பல்லவி. மகாதேவன் தொண்டையை மெதுவாக கனைத்துக் கொண்டவர், இது பவிக்கு நாதனோட கல்யாண பரிசு என்று சொன்னபடி அந்த கோப்பினை பல்லவியிடம் வழங்க அவளோ கேள்வியாக பார்த்தபடி வாங்கிக் கொண்டாள். தேவான என்ன சொல்றீங்க என்ற செண்பகாதேவியிடம், பவியே பாக்கட்டு செண்பாமா என்றார் அவர் அமைதியாக. பல்லவியும் அந்த கோப்பிலிருந்த முத்திரை தாள்களை எடுத்து வைத்தவள் கேள்வியுடன் வாசிக்க ஆரம்பித்தவள் முழுவதுமாக வாசித்து முடிக்கையில் கண் கலங்கிவிட்டாள். அப்பாவா இதை என்கிட்ட கொடுக்க சொன்னாரு மாமா?
கலங்கிய குரலில் அவள் கேட்க மீனாட்சிக்கும் மகாதேவனுக்கும் கூட கண்கள் கலங்கி போனது. அனுமோகனோ கண் கலங்கும் அளவுக்கு அதில் என்ன இருக்கிறது என்று யோசித்த வண்ணம் பல்லவியின் கையிலிருந்த முத்திரை தாள்களை வாங்கியவன் வாசித்த பின்னர் கலங்கித்தான் போனான். செண்பகாதேவி, வள்ளியம்மா, சங்கரி மூவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ள மணியோ முற்றிலுமாக குழம்பி போனார். யூனிவர்சிட்டி பக்கத்துல தென்றல் நகர் ஏரியால உள்ள நிலத்தை உன் பேர்ல எழுதி வச்சிருக்காம்மா நாதன். இத ஆடிட்டர் கிட்ட கொடுத்து வச்சிருக்கான். உனக்கும் அணுவுக்கும் கல்யாண பேச்சு வந்ததும் என்கிட்ட கொடுத்தா போதுன்னு சொல்லியிருக்கான் அவன். என் மேல அவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை பாரேன். சொல்லி முடிக்கும் போதே மகாதேவனின் குரல் நடுங்கிவிட்டது. அனைவருமே ஒரு நொடி உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி விட்டனர். ஆனால் சீக்கிரமே அதிலிருந்து மீண்டும் விட்டனர். செண்பகாதேவி கூட, அவர் என்னைக்குமே எங்களை கைவிட்டதில்ல தேவானா, அதுக்கு இந்த சம்பவம் தான் சாட்சி என்றார் கணவரின் நினைவில் கலங்கிய கண்களை துவைத்த வண்ணம். ஆம் என்பது போல அனைவரின் சிரங்களும் அசைந்தது. மீனாட்சிதான் மணமகளுக்கு அன்றைய இரவில் தனிமையை கொடுத்துவிட்டு அகல்வோம் என நாசுக்காக புரிய வைத்து அனைவரையும் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தார். அதன் பின்னர் இரவு உணவுக்கு பின் அன்னை, அத்தை, மாமியார் என மூவரிடமும் ஆசை பெற்றுக்கொண்டு அனுமோகனின் அறைக்குள் தனது முதல் பிரவேசத்தை எடுத்து வைத்தாள் பல்லவி. அறையின் உள்ளலங்காரம் பிரமாதம் என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவள், ஆர்கிடெக்டர்னு தானே அந்த மனுஷன் சொன்னாரு, இன்டீரியர் டெக்கரேஷனும் படிச்சிருப்பாரோ என்ற கேள்வியுடன் அவனை தேடி விழிகளை அலைய விட்டாள். நான் இங்கே இருக்க பவி என்ற குரல் சிட் அவுட்டில் இருந்து கேட்கவும் அங்கே சென்றவள் சிட் அவுட்டின் வடிவமைப்பை ரசித்தபடி நின்றாள். தற்கால வழக்கப்படி பெர்கோலா டிசைனில் மரக்கட்டைகள் தூண்களின் உதவியுடன் கூரையாக மாறியிருக்க அவற்றின் இடைவெளி வழியே நிலவொளி கசிந்து அதன் அடியில் போடப்பட்டிருந்த சிறு கவுச்களை நினைத்தது. பெர்கோலாவின் நான்கு தூண்களிலும் ஏதோ அலங்காரத்துக்கு வளர்க்கப்படும் கொடியொன்று படர்ந்திருக்க அந்த சிட் அவுட்டில் சில மட்பாண்டங்களில் குறுஞ்செடிகள் அழகுக்காக வைக்கப்பட்டிருந்தன. இதெல்லாம் உங்களோட ஐடியாவா என ரசித்தபடியே வினவினாள் அவள். அதை இங்க இருந்தும் கேட்கலாம் என்றவன் அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொள்ள பல்லவி விதிர்விதிர்த்து போனாள். அவள் விதிர்விதிர்ப்பை உணர்ந்தபடியே அவளை அணைத்து கொண்ட அனுமோகன், நம்மளோட பிளாட் இன்னும் அழகா இருக்கும் பவி, அத பார்த்தா நீ அசந்து போயிடுவ என்றான் மெல்லிய குரலில். பல்லவி நாணத்தை ஒதுக்கிவிட்டு அவன் புறம் திரும்பியவள் அவன் டி ஷர்ட் யோகா பேண்ட்டுக்கு மாறியதை கவனித்துவிட்டு வேகமாக எழுந்தாள். அது நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரனே என்று அவசரமாக மொழிந்துவிட்டு அவன் வேறேதும் சொல்வதற்கு முன்னால் அறைக்குள் புகுந்து கொண்டாள். நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா என்ற அனுமோகனின் சீண்டலுக்கு சிரித்தபடியே வழக்கம் போல குர்தாவும் பட்டியாலாவும் அணிந்து கூந்தலை பக்கவாட்டில் பின்னி போட்டவள் முக அலங்காரத்தை கலைத்துவிட்டு முகத்தை அலம்பி டவலில் துடைத்தபடியே சிட் அவுட்டுக்கு வந்தாள். ஓகே, How are you feel now என்று வினவியவனிடம், இப்போதான் ரிலாக்ஸா இருக்கு என்றவள் அதற்கு மேல் என்ன பேசுவது என புரியாது தடுமாறினாள். வாழ்வில் முதல் முறையாக ஒரு ஆண்மகனுடன் தனித்திருக்கிறாள். தைரியமாக காட்டிக்கொண்டாலும் புதிய இடம் என்பதால் உண்டான மருட்சி அவள் விழிகளில் தெரியத்தான் செய்தது. அதை கண்டுகொண்ட அனுமோகன் அவளை தனது கைவளைவுக்குள் கொண்டு வந்தான். லுக் பவி, உனக்கு இந்த வீடு, மனுஷங்க, ஏன் நான் கூட புதுசுதான். அதனால உன் மனசுல ஒரு சின்ன பயம் கூட இருக்கலாம். பட் நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது, சரியா? We all are love you Pavi என்றான் தனது பெற்றோர் மற்றும் பாட்டியையும் சேர்த்து. பல்லவிக்கு அவனது வார்த்தை விசித்திரமாக ஒலித்தது. ஏனெனில் முதலிரவில் I love you என்று சொல்வதை தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறாள். We all are love you என்பவன் அனுமோகனாக மட்டுமே இருக்க முடியும். இம்மாதிரியான வினோதமான வார்த்தைகள் இவனுக்கு மட்டுமே உரித்தானவை போல. ஆனால் இவன் வாயால் கேட்கும்போது பாதுகாப்பு உணர்வு தோன்றத்தானே செய்கிறது. ஆனால் இந்த we all are love யூவுக்கு என்ன பதில் சொல்வது என்பது புரியாது அவள் வெறுமனே உம் கொட்டி வைத்தாள். அத்தோடு என்னதான் அவனது அணைப்பில் இதமாக உணர்ந்தாலும் திருமணச் சடங்குகளில் அவள் களைத்து போயிருந்தாள். அதை அனுமோகனும் புரிந்து கொண்டான். அவளிடம், ரொம்ப டயர்டா இருக்குல்ல, தூங்குவோமா பவி என சோம்பல் முறித்தபடி கேட்க அவளும் தலையாட்டி வைத்தாள். அதன் பின்னர் அவனது அணைப்பில் கண்ணுறங்கியது மட்டுமே அவளுக்கு நினைவு இருந்தது. அடுத்த சில நிமிடங்களில் பல்லவி ஆழ்ந்த உறக்கத்துக்கு சென்றுவிட ரோஜா பூச்செண்டை போல இதமாக தனது அணைப்பில் துயில்பவளை இன்னும் இறுக்கமாக அணைத்தபடியே அனுமோகனும் நித்ராதேவியின் லோகத்துக்குள் சஞ்சரிக்க ஆரம்பித்தான்.